அடடா, நம்ம ஊர்ல நடந்த ஏர் இந்தியா விமான விபத்தை அமெரிக்க டீம் வந்து ஏன் விசாரிக்கிறாங்க தெரியுமா? பலருக்கும் இந்த கேள்வி இருக்கும். வாங்க பார்க்கலாம். அகமதாபாத்ல நடந்த ஏர் இந்தியா ஒன் செவன் ஒன் விமான விபத்துல இருநூற்று நாற்பத்தொரு பேரும் உயிரிழந்தது ரொம்பவே துயரமான விஷயம். இந்த விபத்துல அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்திலிருந்து நிபுணர்கள் வந்து விசாரிக்கிறாங்க. ஏன்னா உலக விமான பாதுகாப்பை உறுதி செய்ய ஒரு எழுபத்தி எட்டு வருஷ பழமையான சிகாகோ மாநாடுன்னு ஒரு ஒப்பந்தம் இருக்குங்க. இது ஐக்கிய நாடுகள் சபையின் ஐசிஏஓ அமைப்பு மூலமா நடக்குது. இந்தியா உள்பட நூற்று தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் இதை ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒப்பந்தத்தோட முக்கிய நோக்கம் யார் மேல தப்புன்னு கண்டுபிடிக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா என்ன தப்பு நடந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் இப்படி நடக்காம தடுக்கிறது தான். விபத்து நடந்த நாடுதான் விசாரணையை நடத்தும். ஆனா விமானம் பதிவு செஞ்ச நாடு, விமான நிறுவனம் இருக்கிற நாடு, விமானத்தை வடிவமைச்ச நாடு, தயாரிச்ச நாடு, ஏன் உயிரிழந்தவங்க எந்த நாட்டைச் சேர்ந்தவங்கன்னு கூட விசாரணையில கலந்துக்கலாம். நம்ம ஏர் இந்தியா விமானத்தை அமெரிக்காவுல உள்ள போயிங் நிறுவனம் வடிவமைச்சு தயாரிச்சதுனால, அவங்களும் ஜெனரல் எலக்ட்ரிக் என்ஜின்களை தயாரிச்சதுனால அமெரிக்கா விசாரணையில இருக்கு. அதேபோல ஐம்பத்தி மூன்று பிரிட்டன் நாட்டவர்கள் இருந்ததால இங்கிலாந்தும் பங்கேற்குது. இது ஒரு சர்வதேச ஒத்துழைப்பு தான். ஏன்னா ஒரு நாட்டுல கண்டுபிடிக்கிற குறைபாடு உலகத்துல வேற எங்கேயோ ஒரு உயிரை காப்பாத்த உதவும். இது தலையிடுவது கிடையாது. இது உலகளாவிய விமான பயணத்தை பாதுகாப்பா ஆக்கறதுக்கு ரொம்பவே அவசியம். நாம ஏற்கனவே மங்களூர் விபத்துல அமெரிக்கா உதவியை நாடியிருக்கோம். இந்த ஒத்துழைப்பு உண்மையை தெரிஞ்சுக்க ஒரு முக்கியமான படிங்க.